வணக்கம். தமிழ்நாட்டில் முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருப்பது போல தஞ்சாவூரிலும் தஞ்சை பெரிய கோவிலை சுற்றி அமைந்துள்ள 6 முருகன் ஆலயங்கள் தஞ்சை மக்களால் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளாக போற்றப்படுகின்றது. அதில் திருச்செந்தூர் திருத்தலமாக போற்றப்படும் தஞ்சை பூக்கார வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழாவினை முன்னிட்டு நடந்த சூரசம்ஹார நிகழ்வினை தாங்க இந்த காணொளியில் நாம் காணப்போகின்றோம்.
ஓம் சரவண பவ.
தணிகை நாதனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாதனுக்கு, சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருத்தணிகை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, பழமுதிர்ச்சோலை நாதனுக்கு, குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திறந்தவேல் முருகனுக்கு, குறிஞ்சியை ஆண்டவனுக்கு, நவபாஷாண முருகனுக்கு, அன்னதான கந்தனுக்கு, அபிஷேக கந்தனுக்கு, அலங்கார கந்தனுக்கு, காவடி பிரியனுக்கு, பால அபிஷேக மூர்த்திக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, கந்த சஷ்டியானுக்கு, சூரனை சம்ஹாரம் செய்தவனுக்கு, அரோகர அரோகர வெற்றிவேல் முருகனுக்கு. ஆறு முகம் கொண்ட முருகனே, ஆறு முகம் எதற்கு? கந்தனுக்கு, அபிஷேக கந்தனுக்கு, அலங்கார கந்தனுக்கு. எத்தனை பேர் வந்தாலும், எத்தனை ஆயுதம் வந்தாலும் அந்த கந்தனின் வேலுக்கு நிகரான சக்திவேல் எந்த வேலும் கிடையாது. 6 நாட்கள் கந்தன் கடும் போர் புரிகிறார். 6ஆம் நாளான இன்று, சஷ்டி நாளான இன்று சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியாம் இந்த விழா. சூர சம்ஹை வீரர்கள், நீ ஒவ்வொருவனாக எத்தனை படை வீரர்களை நீ அனுப்பினாலும் நான் ஒரே ஆயுதம்தான். அந்த ஆயுத எழுத்து தமிழிலே இருக்கின்ற ஆயுத எழுத்து ஒன்றுதான். அதே போல் தமிழ் கடவுள் முருகனான அவன் கையிலே இருக்கும் ஆயுதமும் ஒன்றுதான். வேலாயுதம், சக்திவேல், வீரவேல், ஞானவேல், செவ்வேல், அந்த சிங்கார வேலவன் வைத்திருக்கும் அந்த வீரவேல் ஒரே வேல். அந்த அண்டங்களையெல்லாம் ஆள்பவள் பராசக்தி அன்னை சிக்கலிலே தந்த வேல் அது, வீரவேல் அது. அத்தனை படை வீரர்களையும் உருவப்படை அழித்து வதம் செய்த காட்சியை நாம் இப்பொழுது சிறப்பான முறையிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் அந்த இறைவனது அருள், ஈசனின் அருள். குருவாக விளங்கும் முருகப்பெருமான் எத்தனை பேருக்கெல்லாம் குரு, அத்தனை பக்தர்களுக்கும் குருவாக நாம் நினைக்க வேண்டும். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, செந்தில் நாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, தணிகை நாதனுக்கு, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, சூரனை சம்ஹாரம் செய்தவனுக்கு, வேலவனுக்கு, வெற்றிவேல் வெற்றிவேல் முருகா, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, பழமுதிர்ச்சோலை நாதனுக்கு, பரங்குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, வேல் முருகனுக்கு. 1000 கோடி ஒளி பொருந்திய அந்த வேல் என் முருகனின் அந்த இந்திரன் கொடுக்க திருப்பரங்குன்றத்திலே அவன் திருமண கோலமாக காட்சி தருகிறான். திருப்பரங்குன்றத்தில் அவன் சிரிக்கும் காட்சி அழகான அந்த மணக்கோல காட்சி. இந்த சூர சம்ஹார விழா 6ஆம் நாள் விழாவானது நிறைவு பெற்றது. இனிதாக அற்புதமான முறையில் மெய் சிலிர்க்க வைக்கும் காட்சி, பக்தர்களின் உணர்ச்சி. இனி எங்களிடத்தில் இருக்கின்ற ஆணவம், மாயை, கர்வம், மும்மலம் அத்தனையும் நாங்களும் இந்த இடத்திலே விட்டு செல்கிறோம். இனி புதிதாக பிறந்தோம் என்று எண்ணி நல்ல எண்ணங்களை மனதில் எடுத்து ஆழ்ந்த பக்தி, உண்மையான சக்தி, உண்மையான பக்தி, உண்மையான பத்தாடை சாத்தி திவ்ய மங்களம் திவ்ய மங்கள ஜோதி நமோ நம. திவ்ய மங்கள ஜோதி நமோ நம. அருணகிரிநாதர் சன்னதி.